தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். குறுந்தொகை பாடல்கள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக உரையாடிட்டு இருந்தோம். 40 பாடல்கள் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம உரையாட இருக்கக்கூடிய பாடல் எண் வந்து குறுந்தொகையில் 41வது பாடல். இது வந்து ஒரு தலைவிகூற்று பாடல், பாலை நிலம் சார்ந்த ஒரு பாடல். துறை என்ன அப்படின்னா, பிரிவிடை வேறுபாடு கண்டு கவன்ற தோழிக்கு கிளத்தி உரைத்தது. எப்பவும் போல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்க இலக்கியத்துல நிறைய பிரிவு சார்ந்த பாடல்கள் அதிகமாக இருக்கு. அது களவு சார்ந்த பிரிவு, கற்பு சார்ந்த பிரிவு அப்படின்னு ரெண்டு வகையாக நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த பாடலை பாடிய புலவருடைய பெயர் என்ன அப்படின்னா, அந்த பாடல் ஓமையிலிருந்து நம்ம எடுக்கப்பட்ட ஒரு பெயராக இருக்கும், அணிலாடுமுன்றிலார் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே செம்புல பயில்நிறார் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பாடலும் என்ன அப்படின்னா ஓமையால் பெயர் பெற்ற பெயராக நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படி நிறைய புலவர்களுடைய பெயர்களை பார்க்கிறோம். அந்த தொடரிலிருந்து ஓமையிலிருந்து எடுக்கப்பட்ட பெயர்களாக பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பாடல் ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். எப்பயும் போல தலைவனை பிரிந்து தலைவி வந்து துன்பத்துல ஆற்றாமையில ரொம்ப வருத்தமா இருக்கிறா. அப்ப தோழி போய் கேட்கிறான், அப்ப என்னுடைய ஆற்றாமை, என்னுடைய வருத்தம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு தலைவி பாடுவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு அழகான பாடல். இந்த துறைக்கு அவர் விளக்கம் கொடுக்கிறப்ப உரையாசிரியர் அகுதாவது சோமசுந்தரனார் சொல்லுகிற போது, அகுதாவது தலைவன் பிரிந்தமையால் ஆற்றாமை மிக்க தலைவியை கண்டு கவலை கொண்ட தோழியை நோக்கி பிரிவின் கொடுமை அங்கனம் இருக்கிறது என தலைவி கூறியது அப்படின்னு அந்த துறையை சொல்லி துறைக்கான விளக்கம் கொடுக்குறாரு. அடுத்து என்ன அப்படின்னா, அதுக்கான அந்த இன்னும் கொஞ்சம் கூடுதலாக துறை விளக்கத்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பேசுகிற போது, தலைவன் என் கூட நெருக்கமாக என் பக்கத்துல அவன் இருக்கிற போது இந்த ஊர் வந்து திருவிழா வந்துருச்சுன்னா விழா காலங்கள்ல அந்த ஊர் எவ்வளவு அழகாக இயல்பாக இருக்கிற ஊர்ல இருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் அழகோடு இருக்குமோ, அதுபோல தலைவன் என் கூட இருக்கிறப்ப நான் ரொம்ப பொலிவோடு இருந்தேன், ரொம்ப அழகா இருந்தேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். ஆனா தலைவன் இப்ப என் கூட இல்லை. அதனால என்னாச்சு அப்படின்னா, அதுக்கு ஒரு ஓமை சொல்றாரு, ரொம்ப அழகான ஒரு ஓமை. மக்கள் இல்லாம அந்த ஊரே ஒரு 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 கிராமமே, மக்கள் வாழக்கூடிய பகுதியே ஒரு வறண்டு போய் வறட்சியாகி வறுமையான சூழல் இருக்கிறப்ப அங்க இருக்கிற மக்கள்லாம் வீட்டை விட்டு கிளம்பி பயணம் போயிடுவாங்க. அப்படி போறப்ப அந்த வீடு எல்லாமே தனிமையில கிடக்கும். அப்படி தனிமையாக கிடக்கிற போது அணில்கள் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த வீட்டுடைய முன்றில்ல, வீட்டுடைய முன்னாடி இருக்கிற முற்றத்துல நல்லா மகிழ்ச்சியாக விளையாடும். அந்த தனிமையில இருக்கிற வீடு போல அவன் இல்லாத நேரத்துல நான் என்ன பண்றேன் அப்படின்னா தனிமையில புலம்பி தவிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஓமை சேர்த்து ரொம்ப அழகாக அந்த விஷயத்தை வந்து தலைவி சொல்லுவதாக இந்த பாடல் வந்து. அப்ப அவன் கூட இருக்கும்போது பொலிவாக மகிழ்ச்சியாக அழகாக இருந்தேன். அவன் என்னை விட்டு பிரிந்து போன பின்னாடி ரொம்ப சோகத்தோட வருத்தத்தோட ஆற்றாமையில புலம்பி தனிமையில தவிக்கிறேன் அப்படின்னு சொல்வதாக அந்த பாடலை இன்னும் கொஞ்சம் கூட்டிச்சு அவர் வந்து பேசுறார். பாருங்க. தலைவர் உடனுறையும் காலத்தில் யான் திருவிழா எடுக்கும் ஊர் போல பொலிவுறுகின்றேன். அவர் பிரிந்த பொழுதோ மக்கள் போகிய புலம்பில் போல, ஒரு மக்கள் வீட்டை விட்டு போன தனித்த வீடு வந்து எப்படி தனிமையாக இருக்கிறதோ அது போல புல்லென்று நான் ரொம்ப வருத்தத்தோட இருப்பேன். என் இயல் ஆயினும் ஒருவாறு ஆற்றுவல், எப்படி இருந்தாலும் வேற வழியே கிடையாது, நான் ஆற்றி தான் இருக்க வேண்டியது இருக்கு என்று தலைவி தோழிக்கு கூறுகின்றாள் அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த பாடலுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. பாடலை வாசிக்கிறேன் பாருங்க. காதலர், காதலர்னா யார் அப்படின்னா தலைவன். காதலர் உளையராக அப்படின்னா, உளையர் அப்படின்னா உளைனா பக்கம், அப்ப பக்கத்தில் இருக்கிற பொழுது உளையராக பக்கத்தில் இருப்பவர் அப்படின்னு பொருள். உளையராக பெரிது உவந்து, நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். அவன் என் கூட அந்த என்னுடைய தலைவன் என் பக்கத்தில் இருக்கிற போது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன், ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருந்தேன். அதான் பெரிது உவந்து. சாறுகொள் ஊரீர் புகழ்வேன் அப்படின்னா சாறுகொள், சாறுனா இங்க விழான்னு அர்த்தம். நல்ல தமிழ் வார்த்தை பாருங்க, சாறு வழிநகரம். அப்ப அந்த சாறு கொள் ஊரீர் புகழ்வேன், எப்படி வந்து ஒரு விழா எடுக்கக்கூடிய ஊர்ல ஒரு விழா நடக்கிற போது அந்த ஊர் வந்து எவ்வளவு மகிழ்ச்சியாக எவ்வளவு அலங்காரமாக அவ்வளவு அழகா இருக்கும் அந்த ஊர். அந்த மக்களும் அழகா இருப்பாங்க, அந்த ஊரும் அழகா இருக்கும். அப்ப இயல்புல இருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் அழகாக அந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்கும். அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பேன். சாறுகொள் ஊரீர் புகழ்வேன் மன்ற அத்த நன்னிய, அத்தனா வறண்ட, இங்க நன்னிய அப்படிங்கிறதுக்கு நெருங்கியன்னு போடுறாங்க. அத்தனா பாலை நிலம், வறண்ட பகுதின்னு சொல்றாங்க. அத்த நன்னிய அங்குடி சீரு, அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் வாழக்கூடிய வீடு, நிறைய வீடுகள் இருந்தது அந்த சீரூர்ல. மக்கள் போகிய அணிலாடு முன்றீர், இப்போ மக்கள் போயிட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த சிற்றூர்ல நிறைய வீடுகள் இருந்தது. அந்த வீடுகள் இருந்து வறட்சியான சூழல்ல வறண்ட சூழல் நிலவுகிற போது அவங்க அதை விட்டு கிளம்பிட்டாங்க. மக்கள் போகி அணிலாடு முன்றீர். அப்போ அணில் என்ன செய்தாருன்னா அங்க வந்து மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கிறது. முன்றில் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி முற்றம். புலம்பில் போல அணிலாடு முன்றி புலம்பில் போல, புலம்பில்ங்கிறதுக்கு தனிமை, தனித்த வீடு அப்படின்னு நிறைய பொருள் கொடுக்குறாங்க. அது வந்து இன்னொரு என்ன பாட வேறுபாடில் புலப்பில் அப்படின்னு வரும்னு சில உரையாசிரியர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. புலம்பில் போல புல்லென்று, புல்லென்றுன்னா பொலி விளந்து அப்படின்னு அர்த்தம். பொலி விளந்து அளப்பெண், அளப்பெண்ங்கன்னா வருந்துகிறேன், வருந்துதல். பொலி விளந்து நான் வருந்துகிறேன். எப்படி அப்படின்னா இந்த மக்கள் போன பின்னாடி அந்த வீடுகள் எப்படி வெறிச்சோடி தனிமையில கிடக்கிறதோ அங்கு அணில்கள் விளையாடும். அப்படிப்பட்ட அந்த தனிமையான வீடுகள் போல பொலி விளந்து நான் வருத்தத்தோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அளப்பெண் தோழி அவர் அகன்ற யான்றே, அவர் பிரிந்த பொழுது நான் இப்படி இருக்கிறேன். அவன் பக்கத்துல இருக்கிற பொழுது நான் வந்து சாறுகுள் ஊர் போல நான் இருக்கிறேன் அப்படின்னு தலைவி சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு பாடல். இதை பாடியவர் அணிலாடு முன்றிலார். ஓமையால பெயர் பெற்ற ஒரு புலவராக இவர் அடையாளப்படுறாரு. அணிலாடு முன்றிலார் ஒரே ஒரு பாடல் தான் அவர் வந்து பாடியிருக்கிறார். அப்ப இந்த பாடல் என்ன அப்படின்னா, தலைவன் இருக்கும்போது மகிழ்ச்சியும் இல்லாத பொழுது பொலிவிழந்து காணப்பட்டு வருத்தப்படக்கூடிய ஒரு தலைவியின் மனநிலை அடையாளப்படுத்துவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு அழகான பாடல். திரும்பி நான் அந்த பாடலை வாசிக்கிறேன். பாடல் எண் 41, தலைவிகூற்று, பாலைத்திணை. இந்த பாடலை பாடியவர் அணிலாடு முன்றிலார். துறை வந்து பிரிவோடு வேறுபாடு கவன்ற தோழிக்கு கிளத்தி உரைத்தது. பாடல் வாசிக்கிறேன் பாருங்க. காதலர் உளையராக பெரிது வந்து சாறுகொள் ஊரீர் புகழ்வேன் மன்ற அத்த நன்னிய அங்குடி சீரூர் மக்கள் போகிய அணிலாடு முன்றீர் புலம்பில் போல புல்லென்று அளப்பெண் தோழி அவர் அகன்ற ஞான்றே. ஞான்றே அப்படின்னா பொழுதுன்னு அர்த்தம். அகன்றனா பிரிந்த போது, என்னை விட்டு அவன் பிரிந்த போது அப்படின்னு ஒரு அழகான பாடல். நிச்சயமாக குறுந்தொகை பாடலை நம்ம தொடர்ச்சியாக படிப்போம். நிறைய விஷயங்களை இந்த பாடலிலிருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். இந்த பாடலில் ரொம்ப ஒரு தனித்துவமான விஷயம் என்னன்னா, அவள் அந்த ஓமையாக எடுத்துக்கொண்ட இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். இது வந்து அணிலாடு முன்றிலார், ஒருவேளை இது ஒரு பெண் பாடியிருக்கலாம், இல்லாட்டி கூட ஒரு ஆண் பாடியிருக்கலாம். ஆனால் அவங்க எடுத்து கொடுக்குற அந்த ஓமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஒன்று சாறுகொள் ஊர், விழா எடுக்கக்கூடிய ஊரினுடைய பொலிவு. இன்னொன்று மக்கள் போன பின்னாடி தனிமையாக இருக்கிற அந்த வீடுகளில் அணில்கள் விளையாடி கொண்டிருக்கிறது. அப்போ மகிழ்ச்சிக்கு சாறுகொள் ஊர், துன்பத்துக்கு இந்த தனித்த வீடுகளில் அணில்களுடைய செயல்பாடு. அப்போ அந்த வீடுகளும் இங்கே இருக்கக்கூடிய அந்த விழா எடுக்கிற ஊரையும் ரொம்ப ஊமைப்படுத்தி ரொம்ப அழகாக இந்த படைப்பாளி இந்த பாடலை உருவாக்கியிருக்கிறாரு. ரொம்ப நல்ல பாடல். ரொம்ப நுணுக்கமாக கவனித்து இந்த ஓமைகளை கொடுத்து ஒரு வாசகனை புரிய வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். நிச்சயமாக குறுந்தொகை பாடல்களை தொடர்ச்சியாக படிங்க. நிறைய விஷயங்கள் இதிலிருந்து நாம் வந்து தெரிந்து கொள்ள முடியும். குறுந்தொகை பாடல் எப்பொழுதும் நமக்கு மனதிற்கு, குறிப்பாக குறுந்தொகை மட்டும் இல்லை, சங்க இலக்கிய அகப்பாடல் சரி புறப்பாடல் சரி, மனதுக்கு நெருக்கமாக இருக்கும். தொடர்ச்சியாக சங்க இலக்கியத்தை வாசித்தறிவோம்.